ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்ஸ் எல்லாம் நலமா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லாஃப்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஊரில் நல்ல மழை, இந்த மழைக்கு அப்புறம் நம்ம லாஃப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஊரில் நல்ல மழை. நான் மழையில் நனைஞ்சனால தொண்டை லைட்டாக கட்டிக்கிச்சு, மன்னிச்சிருங்க மக்களே. இந்த ஒரு வீடியோ சின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கொஞ்சம் நல்லா பேசுகிறேன். நம்ம அள்ளி பான் செட்டப்லாம் நல்லா இருக்குது. மழையில் நல்லா குளு குளுன்னு அழகாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ரெகுலராக ஓரளவுக்கு ஒரு சில இதெல்லாம் ரெகுலராக பூ பூக்குது. இதில் வந்து இம்போர்ட்டட் கப்பீஸ் ஒரே ஒரு ஸ்டேஜ் மட்டும்தான் இருக்குது. அது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். வாங்க நம்ம லாஃப்ட்டுக்குள்ளே போகலாம். மழை பெஞ்சிருக்கனால ஒரே எச்சத்தினாலையும் கீழே சிந்த சிந்தனை இறையினாலையும் லாஃப்டே கொஞ்சம் கசாசான்னு இருக்குது. அதனால தான் ஒன்று கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க. அப்புறம் மேலே இருக்கிற அந்த ஹை பிளேயர் ஜோடியில் ஒயிட் கலர் ஜோடியில் ஒரே ஒரு தட்டில் ஒரே ஒரு குஞ்சு இருக்குது. அவங்க நல்லா வளர்த்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஹோமர் ஜோடியில் ரெண்டு குஞ்சு இருக்குது, அவங்களும் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்க நம்ம சாட்டின் ஜோடி ஆணை பிரித்து விட்டு வேற ஒரு ஆண் கூட ஜோடி சேர்த்துருக்கேன். இந்த வட்டமும் குஞ்சு, இந்த வட்டமும் முட்டை கருக்கூடலை. ஸோ அதை நான் எகேண்டிங் பண்ணி காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. அப்புறம் நம்ம மயில் ஜோடி ரெண்டு முட்டை வச்சுருந்தாங்க. அதில் ஒரு முட்டையில் கருக்கூடி இருந்துச்சு. அதில் முட்டையிலேருந்து குஞ்சு வெளியே வர முடியாமல் இறந்து போச்சு. பரவாயில்ல, அது தூக்கி போட்டாச்சு. அப்புறம் இந்த ஹோமர் ஜோடியில் அந்த தட்டில் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த குஞ்சு இறந்து போச்சு. ஒரு குஞ்சு மட்டும் தான் இருக்குது. பரவாயில்ல, ஒன்றும் வளர்த்து கொண்டாந்தாலே போதும், நல்லபடியாக இருக்காங்க. மற்றபடி வெளியே ஒரு ரெண்டு மற்ற நாலு பட்டாக்கள் வெளியே நிற்கிது. அது போக ரெண்டு ஆணும் சும்மா தனியாக நிற்கிது. ஒரு தவிடால் ஜோடி ஒன்று வாங்கி ஒரு ஒரு ஃபீமேல் வாங்கி விட்டுருக்கேன். அவங்களோட ஜோடி சேர்ந்து அவங்க ஒரு ஒரு ஆண் வந்து இப்போ தான் ஜோடி சேர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லாப்டோட அப்டேட் எவ்வளோ தான். ஒவ்வொன்றுலேயும் ஒன்று ரெண்டு குஞ்சுகளும் ஒன்று ரெண்டு இது இருக்குது. அடுத்த முட்டைகளுக்கு இப்போ தான் வந்து ஃபீமேல் கொஞ்சம் லைட்டாக இதாக ஆரம்பிக்குது, மஸ்தாக ஆரம்பிக்குது. பார்க்கலாம் தொடர்ச்சியாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம மயில் ஜோடி சீக்கிரத்தில் முட்டையிட்டுருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து அடுத்தாவது அது உங்கள் குஞ்சியை பொறிச்சு வெளியே கொண்டாந்து விட்றாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் இந்த மாதிரி கையில் வச்சு வீடியோ போட்டு ஒரு வீடியோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், புறா கையில் வந்து நிற்கிற மாதிரி. அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே லிங்க் தானே, வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். நம்ம சாட்டின் ஜோடியில் எக் ஹேண்டிங் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோன் எடுத்துக்கோங்க. அதில் டார்ச் லைட் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு முட்டையை எடுத்து மேலே வச்சு பாருங்கள். இது எத்தனை நாளில் பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு முட்டை போட்டு அஞ்சுலேருந்து ஆறு நாளைக்குள்ள இந்த மாதிரி பார்த்தோம்னா கண்டிப்பாக கருக்கூடுனா நமக்கு தெரியும். இந்த பார்த்தீங்களா சுத்தமாக பிளாங்கியாக தெரியுதா? இப்படி பிளாங்கியாக தெரிஞ்சால் முட்டை கருக்கூடலைன்னு அர்த்தம். ஸோ இந்த முட்டையை பாருங்கள், இந்த முட்டை கரு கூடி இருக்குது, ஆனால் கரு களைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சுத்தமாக கலர்ச்சியே இல்லை. நல்லா வளர் நல்லா கரு கூடி இருந்தது அப்படின்னா நரம்பு நரம்பாக தெரியும். நமக்கு உடம்புல எப்படி நரம்பு நரம்பாக தெரியுதோ அது போல் முட்டை மேலே நரம்பு நரம்பாக தெரியும். இது வந்து எத்தனை நாளைக்குள்ளே பார்க்கலாம் அப்படின்னா, முட்டை போட்டு ஒரு புறா முட்டை போட்டு ஆறு நாளையிலேருந்து பத்து நாளைக்குள்ளே பார்த்தாலே உங்களுக்கு கரு கூடி இருக்கு கூடலை அப்படின்றதே தெரிஞ்சிரும். சாதா புறாக்கள்லாம் தூக்கி வெளியே போட்டு அடுத்த அடுத்த முட்டைக்கு பற்றி விட்டுடலாம், பிரச்சனை கிடையாது.
நம்ம லாஃப்ட் வந்து பெரிய லாஃப்டாக இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது சின்ன லாஃப்டாக தெரியுது. அது ஏன்னா நான் லாஃப்ட்டை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஏன் ரெண்டாக பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிற உள்ள வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல சாதா புறாக்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா சாதா புறாக்கள் கொஞ்சம் வாங்கி விட்டோம்னா வெளியே பறந்து போயிட்டு வரும். இந்த ஹோமர் ஹோமர்லேருந்து வெளியே வர்ற குஞ்சுகளையும் நம்ம அந்த சாதா புறாக்களோட விட்டு வெளியே நம்ம வீட்டுக்கு ட்ரை பழக்க பழக்கி ட்ரெயின் பண்ணலாம். ஸோ அதுக்காகத்தான். அது போக அந்த ஹோமர் ஜோடியெல்லாம் எத்தனை காலத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்றது தெரியல. அண்ணனுக்கு சீசன் முடிஞ்சு அண்ணன் ஃப்ரீ ஆகிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட புறாக்கள் கேட்பாங்க. நம்ம திருப்பி அவங்கள்ட்ட கொண்டு ஒப்படைச்சாகணும். ஏன்னா அப்போனா தான் நாளை பின்ன நம்ம நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம திருப்பி கொடுத்தா தான் நாளை பின்ன எதனாலும் கேட்டாலும் நமக்கு தருவாங்க. அப்புறம் நம்ம சேனல் எண்ணூறு சப்ஸ்கிரைபரோட வெற்றி நடையாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சந்தோஷமான தருணத்தில் நம்ம சப்ஸ்கிரைப் ஆகிய நம்ம நண்பர்களுக்கு நம்ம ஏதாவது கிவ்வே தரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ என்ன வகையான கிவ்வே தரலாம் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ளோரான் மீன் ரெண்டு வச்சிருக்கேன். ஸோ அதை கிவ்வே தரலாமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். இதுபோல் தொடர்ச்சியாக புறாக்கள் மற்றும் மீன்கள் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.